Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான தேங்காய் சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சுட சுட இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே தேங்காய் சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த ஹோட்டலாக இருந்தாலும் மேரேஜ் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த தேங்காய் சட்னி இல்லாமல் எதுவுமே டிஃபன் இருக்காது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நம்ம எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒயிட் சட்னின்னு கூட சொல்லுவாங்க. இது ரொம்ப சத்தானதும் கூட. சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த சட்னி. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரை கப் தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் இது கூட நம்ம போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது கூட மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பூண்டு, சின்ன இஞ்சி துண்டு, போதுமான அளவு உப்பு போட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சட்னி நம்ம அரைச்சாச்சு. இதை தாளிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த சட்னியை ஒரு பவுலில் நம்ம ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி கலக்கி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கொடமிளகா பட்டை மிளகா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மூணு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வச்சுருக்கிற சட்னியில் இதை போட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே ரொம்பவே தேங்காய் சட்னினா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம பன் தோசை மாதிரி நம்ம இந்த மாதிரி ஊற்றி சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வச்சு நம்ம கொடுக்கும்போது எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஊற்றின இந்த பன் தோசையை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நமக்கு சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் இது வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னி வச்சு நம்ம கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியான சட்னியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை.